வணக்கம், நான் Dr. N Arunkumar, neuro surgeon, Meenakshi hospital work பண்ணிட்டு இருக்கேன். ஜூன் 8 வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் பிரெயின் டியூமர் டேன்னு செலிப்ரேட் பண்ணுறோம். அது எதுக்காக செலிப்ரேட் பண்ணுறோன்னா, மூளை கட்டியை பற்றி விழிப்புணர்வு மக்கள் தெரியணுன்றதுக்காக அது செலிப்ரேட் பண்ணுறோம். பிரெயின் டியூமர் பார்த்தீங்கன்னா மூளையில் ஒரு அப்நார்மல் டிஷ்யூ வளர்ச்சியின் பேர் தான் பிரெயின் டியூமர்னு சொல்கிறது. அந்த பிரெயின் டியூமர் சிம்டம்ஸ் எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தாங்க முடியாத தலைவலி, வாந்தி, வலிப்பு நோய் மற்றும் ஒரு பக்கம் கை கால் மரத்து போகிறது, இல்லைன்னா ஒரு பக்கம் கை கால் செயலிழப்பு, இதெல்லாம் வந்து அந்த மூளையோட கட்டியோட அறிகுறியாக தென்படும். அப்படி மக்களுக்கு அது தென்படுதுன்னா சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன் நம்ம எடுக்கிறது மூலமாக அந்த கட்டி எங்கே இருக்குன்றதை கண்டறிஞ்சு இப்போ இருக்கிற நவீன மருத்துவத்தில் அந்த கட்டியை வந்து முற்றிலுமாக அகற்றப்படலாம். இந்த கட்டியில் வந்து ரெண்டு வகையாக இருக்கும். ஒன்று சாதாரண கட்டியாக இருக்கும், இல்லைன்னா கேன்சர் கட்டியாக இருக்கணும். இந்த சாதாரண கட்டியாக இருக்குன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் இந்த கட்டியை முழுமையாக எடுத்துட்டோன்னா நம்ம கம்ப்ளீட்டாக ரிலீஃப் ஆக முடியும். சப்போஸ் இது கேன்சர் கட்டியாக இருக்குன்னா அந்த கட்டியை எடுத்தது பிறகு கீமோதெரப்பி மற்றும் ரேடியோதெரப்பி மூலமாக அந்த நோயை நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்க முடியும். நன்றி, வணக்கம்.